சும்மா அப்படி இப்படி ஆக்ஷன் தான் இருக்கே தவிர வார்த்தையில பஞ்ச் இல்ல vijay. ஜெயலலிதாவை பார்க்க போய் அப்பாயின்மெண்ட் கிடைக்காம அந்த அம்மா உங்களை புடனியில அடிச்சு அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. திமுகங்கிறது தீய சக்தின்னு அது வேலை இல்லாத மயிலாப்பூர்காரன் யாரோ ஜெயலலிதாக்கு எழுதி கொடுத்து அந்த அம்மையார் அதை சொல்லியிருக்காங்க. அந்த தீய சக்தி தான் தமிழ்நாட்டுக்கு, அதாவது மெட்ராஸ் மாகாணத்துக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சுச்சு. தமிழ்நாடுன்னு வந்தா அது திமுக தான், சரியா? என்ன படம் போட்டாலும் ஓடவே ஓடாது vijay. உங்களுடைய பிளாப் ஆரம்பிச்சிருச்சு.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
வணக்கம் vijay. ஈரோடு பிரச்சாரம், பெரியாரோட மண்ணு, அங்க போய் எப்படி பேசணும்? கெத்தா மாசா அப்படி பேசியிருக்கணும்ல. நீங்க என்னன்னா ரொம்ப டம்மி பீஸா பேசிருக்கீங்க vijay. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, பெரியார் யாரு? அதாவது 2000 வருஷ மதவாத, சாதியவாத, ஏற்றத்தாழ்வு, அடக்குமுறை, ஒடுக்குமுறை இதெல்லாம் புரட்டி போட்ட கடப்பாறை பெரியார். அப்ப அங்க போய் எப்படி பேசணும்? நம்மளால அவர் மாதிரி பேச முடியாது. ஆனா அட்லீஸ்ட் ஒரு குண்டூசி அளவுக்குனால ஏதாவது பேசணும்ல. அந்த அளவுக்கு கூட பேச மாட்டீங்களே. சும்மா அப்படி இப்படி ஆக்ஷன் தான் இருக்கே தவிர வார்த்தையில பஞ்ச் இல்ல vijay. இன்னொன்னு, வள்ளுவர் மேல உங்களுக்கு என்ன அவ்வளவு கோபம்? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எல்லாரும் சமம் அப்படின்னு சொன்னதுனாலயா? நீங்க பேசுனதை பார்த்தா அது வந்து மயிலாப்பூர் குருமூர்த்தி எழுதி கொடுத்தது மாதிரி இருந்துச்சு. ஏன்னு கேட்டா வள்ளுவர் தான் அவங்களுக்கு பிடிக்காது. காவி சாயம்லாம் பூசி அந்த ஏதோ ஒரு வகையில வள்ளுவரை வந்து இழிவுபடுத்தணும் அப்படின்னு நினைச்சவங்க. ஏன்னா ஆதிசங்கரர் சிலைக்கு பக்கத்துல வள்ளுவர் சிலை வைக்க கூடாதுன்ற அளவுக்கு வள்ளுவர் மேல வெறுப்பு இருக்கிறவங்க அவங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல எங்க சந்திக்கிறீங்க அப்படின்னு பார்த்தா, இப்ப நீங்க வந்து வள்ளுவர் பாயிண்ட்லயே அவங்க மாதிரியே பேசுறீங்க. அவங்க பாருங்களேன், காந்தி அப்படிங்கிறவரை கொலை செஞ்சதோட மட்டும் விடாம இப்ப அவர் பேர்ல இருக்க அந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் வரைக்கும் வந்து வெறுப்பாகிறாங்க. அவங்க காந்தி மேல வெறுப்பாகிறது, நீங்க வள்ளுவர் மேல வெறுப்பாகிறது, இதெல்லாமே ஒரு சிங்க் ஆகுது. ஏன் vijay? அப்புறம் எங்க தலைவர் சொன்னீங்கல்ல, என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி எங்க தலைவர் சொன்னாருன்னு. அது என்ன தெரியுமா vijay, அந்த டிஃபரன்சியேஷன் பாருங்களேன். ஒரு பக்கம் நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு திமுக தான் எதிர்ப்புன்னு. உங்க கேரக்டர் என்ன? ஒரு படம் ரிலீஸ் ஆகுறதுக்காக ஸ்கூல் பையன் மாதிரி அப்பாவை கூட்டிட்டு ஜெயலலிதாவை பார்க்க போய் அப்பாயின்மெண்ட் கிடைக்காம அந்த அம்மா உங்களை புடனியில அடிச்சு அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. ஜெயலலிதாவை எதிர்க்க முடியாம வந்து பம்மிட்டு வீடியோ போட்டு படம் ரிலீஸ்க்கான வேலை செஞ்சீங்க. இன்னொரு பக்கம் நரேந்திர மோடி எதிர்த்து பேசணும்னா இன்கம் டாக்ஸ் ரைடு விட்டுருவாங்க அப்படின்ற பயம். இந்த ரெண்டு தான் உங்களுடைய கேரக்டர். எங்க தலைவரோட கேரக்டர் என்ன தெரியுமா?
17 ஸ்டேட்ல ஆட்சியில இருக்கேன், நாங்க தான் கெத்துன்னு நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் சொல்லிட்டு, இடிய நாங்க தான் வச்சிருக்கோம், இன்கம் டாக்ஸ் நாங்க தான் வச்சிருக்கோம், சிபிஐ நாங்க தான் வச்சிருக்கோம், கவர்னர் வரைக்கும் நாங்க தான் அதிகாரம் வச்சிருக்கோம் அப்படின்லாம் படம் போடுறவங்கள அடிச்சு பறக்க விடுறாரு பாருங்களேன். தமிழ்நாட்டுல நரேந்திர மோடிக்கு வந்து விடிஞ்சா அடைஞ்சா எப்ப பார்த்தாலும் எங்க தலைவரையும் தமிழ்நாட்டையும் தான் சிந்திக்கிறார். ஏன்னு கேட்டா உண்மையான கெத்தான எதிர்ப்பு என்ன அப்படின்னு நரேந்திர மோடி சந்திச்ச ஒரே ஆளு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். வேற யாருமே நரேந்திர மோடிக்கு அப்படி ஒரு பஞ்சா எதிர்ப்பு காட்டினதே கிடையாது vijay. இப்ப புரியுதா கேரக்டர் எப்படி கேரக்டர்னு? ஏன்னு கேட்டா அவர் எதிர்ப்புலே வந்தவர். 23 வயசுல எமர்ஜென்சி அப்ப இந்திரா காந்தி எதிர்த்தவர். இன்னைக்கு 73 வயசானாலும் அந்த போராட்ட குணம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அவர் கேரக்டர். அப்புறம் இன்னொன்னு சொன்னீங்களே, திமுகங்கிறது தீய சக்தின்னு. அது வேலை இல்லாத மயிலாப்பூர்காரன் யாரோ ஜெயலலிதாக்கு எழுதி கொடுத்து அந்த அம்மையார் அதை சொல்லியிருக்காங்க. அந்த தீய சக்தி தான் தமிழ்நாட்டுக்கு, அதாவது மெட்ராஸ் மாகாணத்துக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சுச்சு. அந்த தீய சக்தி தான் இங்க இருக்க வன்னியரு, கவுண்டரு, தேவரு, யாதவரு, நாடாரு, பிள்ளைமாரு, செட்டியாரு, அருந்ததியரு, பல்லரு, பறையரு எல்லாத்தையும் அதிகாரம் அரசு அதிகாரிகளாகி குரூப் 1 அதிகாரியா குரூப் 2 அதிகாரி ஆக்கி பார்த்தது. அவங்களெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு IAS IPS ஆக்கணுன்ற அளவுக்கு 27% இடஒதுக்கீடு கொண்டு வந்தது அந்த தீய சக்தி தான். சரியா? விவசாயிகளா இருக்கும்போது தமிழர்கள் கஷ்டப்படுறாங்கன்னு இலவச மின்சாரம் கொடுத்தது அந்த தீய சக்தி. அந்த வீட்டு பிள்ளைங்கள்லாம் நாளைக்கு வந்து நல்லா கௌரவமா வேலை பார்க்கணும்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பாலிசி கொண்டு வந்தது அந்த தீய சக்தி. அதன் மூலமா டைடல் பார்க் சென்னை, மதுரை, கோவை, திருநெல்வேலின்னு உருவாக்குனது அந்த தீய சக்தி. ஆட்டோமொபைல்ல இந்தியாவிலே நம்பர் 1 மாநிலமா தமிழ்நாட்டை ஆக்குனது அந்த தீய சக்தி. எலக்ட்ரானிக்ஸ் விஷயத்துல வந்து இந்தியாவில நம்பர் 1 மாநிலமா ஆக்குனது அந்த தீய சக்தி. பொருளாதாரத்துல பெண்கள் மேம்படணும் அப்படின்னு சொல்லி சுய உதவி குழுக்களை கொண்டு வந்தது அந்த தீய சக்தி. இந்த மகளிர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சுயமரியாதையோட வாழணும் அப்படின்றதுக்கு கலைஞர் உரிமை தொகை கொடுத்தது அந்த தீய சக்தி. நம்ம வீட்டு பிள்ளைங்க காலையில சாப்பிடாம ஸ்கூலுக்கு போக கூடாதுன்னு காலை சிற்றுண்டி திட்டத்தை கொண்டு வந்தது அந்த தீய சக்தி. மகளிருக்கு பேருந்துல வந்து கட்டணம் இல்லாம விடியல் பயணம் கொடுத்தது அந்த தீய சக்தி. நம்ம வீட்டு பிள்ளைங்களை வந்து அதிகாரி ஆக்கணும், வெளிநாட்டுக்கு போய் சாதிக்கணும்னு நான் முதல்வன் திட்டம் கொண்டு வந்தது அந்த தீய சக்தி. நம்ம மக்கள் எல்லாம் வந்து நல்லா வளமா வாழணும், உடல் ஆரோக்கியத்தோட இருக்கணும், மக்களை தேடி மருத்துவம் கொண்டு வந்தது அந்த தீய சக்தி. நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளைங்க நல்லா படிக்கணுன்றக்கா புதுமை பெண் திட்டம் கொண்டு வந்தது அந்த தீய சக்தி. தமிழ்நாடுன்னு வந்தா அது திமுக தான். சரியா? என்ன படம் போட்டாலும் ஓடவே ஓடாது vijay. உங்களுடைய பிளாப்பு ஆரம்பிச்சிருச்சு.